Bigg Boss season seven நிகழ்ச்சி இப்போ ரொம்ப வெற்றிகரமாக இன்னும் கொஞ்ச நாட்களில் கிராண்ட் ஃபினாலே நடக்க இருக்க நிலையில இப்போ bigg Boss வீட்டுக்குள்ள பழைய எவிக்ட் ஆகி வெளியே போன ஹவுஸ்மேட்ஸ்லாம் ரீ என்ட்ரி கொடுத்துருக்காங்க. ஒரு கெஸ்டாக வந்திருந்தாலுமே ஒரு சில ஹவுஸ்மேட்ஸ் வருவாங்களா அப்படின்னு ரசிகர்களால் பெருமளவு எக்ஸ்பெக்ட் பண்ணவும் படுது. அது யார் என்ன அப்படின்றத நாம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். Bigg Boss season seven நிகழ்ச்சியினுடைய கிராண்ட் ஃபினாலே இன்னும் கொஞ்ச நாட்கள் நடக்க இருக்க நிலையில அப்படிதான் இப்போ bigg Boss வீட்டுக்குள்ள தினேஷ், அர்ச்சனா மற்றும் விஜய் வர்மா, மணி, விஷ்ணு மற்றும் மாயா ஆகியோர் இப்போ bigg Boss வீட்டுக்குள்ள இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதுல யார் வந்து டைட்டில் வின் பண்ணுவா அப்படின்றது பெருமளவு ஒரு காம்படிஷனும் நிலவிட்டு இருக்கு. இந்த ஒரு சூழ்நிலையில தான் இப்போ bigg Boss வீட்டுக்குள்ள எவிக்ட் ஆகி வெளியே போன பழைய ஹவுஸ்மேட்ஸ் நிறைய பேர் ஒரு கெஸ்டா ரீ என்ட்ரி கொடுத்துருக்காங்க. அதில் வந்து ஃபர்ஸ்டா பார்த்தீங்கன்னா அனன்யா வந்து உள்ள வந்திருக்காங்க. அதாவது எல்லாரும் தூங்கிட்டு இருக்கப்ப சடனா வந்து ஒரு சர்ப்ரைஸ் என்ட்ரி கொடுக்குற விதமா அர்ச்சனா அவர்களை பார்த்ததுமே பயங்கர சர்ப்ரைஸ் ஆகி எல்லாருமே வந்து ஹவுஸ்மேட்ஸை கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் விஜய் வர்மா அவர்கள் எனக்கு உங்ககிட்ட கேட்கறதுக்கு நிறைய கேள்விகள் இருக்கு, ஆனா என்னால் இப்போ அதை கேட்க முடியாத சூழ்நிலையில இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அதுக்கு அடுத்ததா பார்த்தீங்கன்னா விஷ்ணு அவர்கள் எல்லாம் ஓகேல எல்லாம் ஓகேல அப்படின்னு சொல்லிட்டு அனன்யா அவர்கள் கிட்ட கேட்க, அதுக்கு அடுத்தபட்சமா பார்த்தீங்கன்னா ப்ரோமோவுடைய எண்டிலே அப்படியே மணி அவர்கள் யார் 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 கூட போய் சேரணுமோ அவங்கவுங்க அங்கங்க போய் சேர்ந்துட்டாங்க, அவங்கவுங்க அங்கங்க சேர்ந்துட்டாங்கன்னா நம்ம யாரும் அங்கங்க ஃபீல் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி பேசுறதோட இந்த ஒரு ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்குங்க. இதை பார்த்த ரசிகர்கள் நிறைய பேர் அப்போ வந்துட்டு முதல் ஆளா அனன்யா வந்திருக்காங்க. அதுக்கு அடுத்ததா பார்த்தீங்கன்னா சரவணனா இருக்கட்டும், ஜோவிகாவா இருக்கட்டும், நிக்சன், கூல் சுரேஷ், பூர்ணிமா, விசித்ரா இந்த மாதிரி நிறைய பேர் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரியும், முக்கியமா பிரதீப் ஆண்டனி வருவாரா அப்படின்னு சொல்லி பெருமளவு ஒரு கேள்வியும் எழுப்பிட்டு இருக்காங்க. காரணம் அதாவது பிரதீப் ஆண்டனி அவர்கள் ரெட் கார்டு கொடுத்து வெளியேற்றப்பட்டதனால இப்போ வந்து இந்த ஒரு கெஸ்ட் அப்பியரன்ஸா அவர் வருவாரா வரமாட்டாரா அப்படின்னு ரசிகர்கள் பலரும் கேள்விகளும் எழுப்பிட்டு இருக்காங்க. ஆனா பிரதீப் ஆண்டனி அவர்கள் அப்படி ஒரு கெஸ்டா வந்தாருன்னா எங்க எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம் அப்படின்ற மாதிரி ரசிகர்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம the people desk சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.